லேவியராகமம் 20:26 வாசித்து பாருங்க. நான் பரிசுத்தர் ஆதலால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள், எனக்கேற்ற பரிசுத்தவான்களை இருக்கும்படி உங்களை மற்ற ஜனங்களை விட்டு ஆண்டு உங்களை பிரிச்செடுத்திருக்கிறாருங்க. நீங்கள் நானும் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். நீ எந்த காலேஜ் படிச்சாலும் சரி, எந்த ஸ்கூல்ல படிச்சாலும் சரி, எந்த ஆபீஸ்ல ஒர்க் பண்ணாலும் சரி, உன்னை சுற்றிலும் இருக்கிற எகிப்தியர்களுக்கு மத்தியில நீ ஒரு இஸ்ரவேலனாகத்தான் வாழணும். அவனோட சம்பந்தம் கலக்க கூடாது. அவனுக்கு உனக்கு வித்தியாசம் இருக்குது. இயேசு ஒரு நாள் கிணத்தண்டையில உட்கார்ந்து இருக்கிறாரு. சமாரிய பெண் தண்ணி மொள்ள வந்திருக்கிறா. இயேசு எனக்கு தாகத்துக்கு தான் கேட்டார். உடனே அம்மனி என்ன சொல்லுச்சு? நீர் யூதனாயிருக்க. எப்படிங்க சொல்லுச்சு? ஐடி கார்டு மாட்டிருந்தாரா? I am Jude அப்படின்னு மாட்டிருந்தாரா? இல்ல. எதை வச்சு சொன்னா? ட்ரெஸ் கோடு பாக்குறா. சமாரியருக்கு வேற ட்ரெஸ் கோடு, யூதர்கள் வேற ட்ரெஸ் கோடு. ட்ரெஸ் கோடை பார்த்துன்னு சொல்ல, நீர் ஒரு யூதன், நீர் ஒரு யூதன், நீர் எப்படி தண்ணி கேட்கிறீரு? நாம வித்தியாசமானவங்க. நம்ம இருக்கிற இடங்களில, பழகிற இடங்களில என்னத்தான் எகிப்தியர்களுக்கு மத்தியில நம்ம வாழ்ந்தாலும் நீங்கள் நானும் கரைப்படாதபடி நம்மை காத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அல்லேலூயா. இன்னைக்கு இருக்கிற சபையா இருக்கட்டும், தேவ ஜனங்களா இருக்கட்டும், சபைக்கு வருகிறோம், கர்த்தர் வார்த்தை கேட்கிறோம். ஆனா உலகத்துக்குள்ள போகும் பொழுது உலகத்தின் சாயலை அணிந்து கொள்ள விரும்புகிறோம். இதுல என்ன பாஸ்டர் தப்பு இருக்குது? இதுல என்ன தப்பு இருக்குது? எல்லாரும் ஜாலி இப்படிதானே இருக்கிறாங்க. காலேஜ்னா இப்படிதான் பாஸ்டர் இருக்கணும். ஒரு ஐடி கம்பெனினா இப்படிதான் இருக்கணும். அவங்கள போலதான் ட்ரெஸ் பண்ணணும், அவங்கள போலதான் பழகணும், அவங்கள போலதான் வாழணும். இல்லைன்னா என்னை ஒரு விதமா பார்ப்பாங்களே. காலேஜுக்கு போனா இப்படிதான் இருக்கணுமா? இல்லைன்னா என்னை ஒதுக்கி வச்சிருவாங்களே. சோ நான் அவங்கள போல என்ன ஆகணும்? மாறணும். இங்க தாங்க யெரொபெயாம் தவறு பண்ணான். எகிப்துல இருந்தாலும் அவன் இஸ்ரவேலனாகவே இருந்திருந்தால் அவன் தேவனை அசட்டை பண்ணாம தேவனுக்குள்ள வாழ்ந்திருப்பான். நம்ம ஏன் உலகத்துக்குள்ள விழுந்து போனோம்? கொஞ்சம் நம்மளை ஆராய்ந்து பார்ப்போமே. சில விஷயங்களை நான் எப்பொழுதும் கண்டிப்பாக சொல்லுவேன். நம்மளோட ட்ரெஸ்ஸில் இருந்து, நம்முடைய அலங்காரங்கள்ல இருந்து நாம வேறு பிரிக்கப்பட்டோம் என்பதை கட்டாயமாக நம்ம காண்பிக்கணும். நம்ம பேச்சில் வித்தியாசம் இருக்கணும், நம்ம நடக்கையில் வித்தியாசம் இருக்கணும், நம்ம உடையில, நம்ம பல பாவனையில, நம்முடைய பாடி லாங்குவேஜில், ஒருத்தர்ட்ட பேசுகிற விதத்துல, ஒரு எதிர்பாளரோடு பழகுற விதங்களில் நமக்கு வித்தியாசம் இருக்கணுங்க. பாஸ்டர் அப்படிலாம் பார்த்து வாழ முடியாது. சில நேரத்தில் இந்த ட்ரெஸ் அலங்காரம் சொன்னாலே பாஸ்ட் இன்னும் பழைய காலத்திலேயே இருக்கிறாரு. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நமக்கு எல்லாமே வேதம் தான் நமக்கு அச்சாரம். இந்த அலங்காரம் இதெல்லாம் என்ன பாஸ்ட் தப்பு இருக்குது அப்படின்னா, நீ 1 கொரிந்தியர் 11 அதிகாரம் முதல் 16 வசனங்கள்ல பவுல் ஒரு பெரிய பிரசங்கமே பண்ணுவார். எதுக்காக தெரியுங்களா? பெண்கள் முக்காடு போட வேண்டும் என்பதற்காகவே ஒரு பிரசங்கம். எது? முக்காடு போடணுங்கிறதுக்கு. நீங்க 1 பேதுரு 3 அதிகாரத்துல 3ஆம் வசனத்தை 5ஆம் வசனம் வரை வாசித்தீங்கன்னா பேதுரு ஒரு பிரசங்கம் பண்ணுவார். என்னன்னா, பெண்கள் தலைய அலங்காரம் பண்றது, மயிர் பின்னுகிறது, பொன் ஆபரணம் அந்த அலங்காரத்தை குறித்து சொல்லுவாரு. இது உனக்கு அலங்காரமா இருக்கக்கூடாதே அப்படின்னுவார். நான் ஏன் சொல்ல வரேன், ஏங்க சபை ஊழியக்காரரை கொண்டு கர்த்தர் இப்படி எச்சரிக்கணும்? ஒரு அலங்காரத்தை பாவம் ஏன் ஆண்டவர் சொல்றாரு? முக்காடு போடாம இருக்கிறத பாவம் ஏன் சொல்றாரு? ஒரு சரித்திர பெண்ணை புரிஞ்சுக்கங்க. பவுல் கொரிந்து சபைக்கு எழுதும் பொழுது பெண்கள் கட்டாயம் முக்காடு போடுங்கன்னு. ஏன் சொன்னாரு? இன்னைக்கு நிறைய பேரு அதெல்லாம் அந்த காலம், இதெல்லாம் தேவையில்லை. ஏன் பவுல் அன்னைக்கு சொன்னாருன்னா, அந்த நாட்களிலே திருமணம் ஆன பெண்கள் வெளியில போகும்போது முக்காடு போடுவாங்களாம். இந்த கிழக்கத்திய நாடுகள்ல முக்காடு போடு. எதுக்கு முக்காடு போடுவாங்கன்னா, நான் மேரேஜ் ஆனவ, இதுக்கு அடையாளமா முக்காடு போடுவாங்க. இதுல ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் எப்படின்னா, தவறான வாழ்க்கை அதாவது திருமணம் ஆகியும் கள்ள உறவு, விபச்சாரம், வேசித்தனம், இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிற பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா முக்காடு போட மாட்டாங்களாம். தங்கள் மயிர்களை அலங்கரித்து தங்களை வெளிப்படுத்த ரொம்ப அலங்காரம் பண்ணி அடுத்தவர்களை இடர பண்ணுகிற அளவுக்கு தங்களை அழகாக்கி. நல்லா புரிந்து கொள்ளுங்க, நான் சொல்லல, இது வேதத்தின் பின்னணி, வேதம் எச்சரிக்குது. இவங்க நோக்கம் என்னன்னா தன்னை அழகா காட்டணும். எப்படி காட்டணும்? தன்னை அழகா காட்டணும். 4 பேர் என்னை பார்க்கும் போதே பின்னாடி வரணும். இவன் உலகத்தை இப்படி இருந்தான். இப்போ இந்த கூட்டம் சபைக்குள்ள வருது. இந்த சபைக்குள்ள இந்த கூட்டம் என்ன பண்றாங்க? உலகத்தார பாக்குறாங்க. அவங்களாம் முக்காடே போடுறது இல்லை, அவங்களாம் தலை எப்படி ஸ்டைலா டிசைனாக முடிய மயிரை பின்னுறாங்க, எப்படி மேக்கப் பண்றாங்க, எவ்வளவு அலங்காரம் பண்றாங்க. உலகத்தை பார்த்து இவன் சபைக்குள்ள செய்ய ஆரம்பிச்சிட்டான். பவுல் பார்க்கிறாரு, ஏ அது உலகம், நீ நானும் பரிசுத்தமான தேவன் ஆராதிக்கிறோம். அவன் வேசித்தனம் பண்ணுவதற்கும் 4 பேரை இடர பண்ணுவதற்கும் மேக்கப் பண்றான். நீ சபைக்குள்ள என்னத்துக்கு இந்த மேக்கப் பண்ணி வர? பண்ணாத. பேதுரு எச்சரிக்கிறார், பவுலும் எச்சரிக்கிறார், நானும் எச்சரிக்கிறேன். ரட்சிக்கப்பட்ட நீங்களும் நானும் அடுத்தலை இடர பண்ணுகிற ட்ரெஸ், அலங்காரம், உடை தேவன் பாவம் என்று எச்சரிக்கிறார். நான் அல்ல, வேதம் எச்சரிக்கிறது. உங்களை அன்பா சொல்லுகிறேன், பையனா ஆண்களா இருங்க பெண்களா இருங்க, அரைகுறை ட்ரெஸ் போடாதீங்க.
இந்த முக்காக்காலுக்கு போடுறது, அது முக்காக்கால் பேண்டா இருக்கட்டும், முக்காக்கால் சுடிதாரா இருக்கட்டும், தயவு செய்து சொல்லுகிறேன், தேவனை கனவீனப்படுத்தாதீர்கள். இது உலகத்துல ஜாலிங்க. அழகாக்குறது, மேக்கப் பண்றது, இது தன்னை அழகாய் காண்பிக்கிறதுங்கிறது உலகத்தின் கல்ச்சர். அந்த உலகத்தை ஃபாலோ பண்ணாதீங்க. அது உலகத்தை இடர பண்ணுகிற காரியம். பேதுரு சொல்லுவாரு, நீ கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சு கணவனுக்கு கீழ்ப்படிஞ்சு அது போதும், அதுதான் உனக்கு உண்மையான அலங்காரம். ஏன் வேதத்தை எச்சரிக்குது அப்படின்னா, உலகத்தை நீங்கள் நானும் ஃபாலோ பண்ணக்கூடாது. இன்னைக்கு உலகம் இன்னைக்கு சபையை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு சபைக்குள்ள அருவருப்புகள், இன்னைக்கு சபைக்குள்ள ஆராதனை பாருங்க, அலங்கோலமான ட்ரெஸ்ஸு, அருவருப்பான அலங்காரம், ஆணு பெண்ணுக்கு வித்தியாசம் இல்லை. இன்னைக்கு கேட்டா இன்னைக்கு நாங்க அபிஷேகத்தில் நிரம்பி ஆராதிக்கிறோம். அப்ப பவுல் பேதுருலாம் அபிஷேகம் இல்லாம ஆராதிச்சாங்க. அன்னைக்கு சபைக்குள்ள ஒருத்தர் முக்காடு போடாம உட்கார்ந்திருந்த பவுல் எச்சரிக்கிறார். ஓவர் மேக்கப்போட சர்ச்சுக்குள்ள வந்தா பேதுரு எச்சரிக்கிறார். அப்ப அந்த சபைக்குள்ள ஆவியான இல்லையோ, அபிஷேகம் இல்லையோ? இருந்துச்சு. சபைனா இப்படிதான் இருக்கணும். உலகத்துக்கு கட்டுப்பாடு கிடையாது. கவர்ச்சியை விரும்புகிறது உலகம். இன்னைக்கு உலகத்துக்கு பின்பு போகிற சபைகள் அப்படி மாறிடுச்சு. கர்த்தர் சொல்றார், நீ என்ன அசட்டை பண்ணி உலகத்தை ஃபாலோ பண்ணாத, உலகத்தை நேசிக்காத. நீ உலகத்துல இருப்பது கொஞ்ச கால வாழ்க்கை. ஒரு படிப்பு, ஒரு வேலை, ஒரு தொழில், ஒரு குடும்பம், இது எல்லாமே உன்னை கர்த்தருக்குள் உருவாக்கி கொள்வதற்கு நான் கொடுத்த வாய்ப்புகள், அவ்வளவுதான். வேஷம் கலைஞ்சிச்சுன்னா நீ கிளம்பி வந்துடணும். நீ உலகத்தோடு ஒத்து போய் கரைப்படுத்தி கொள்ளாத. அன்பாய் சொல்லுகிறேன், உலகத்தை ஃபாலோ பண்ணாதீங்க. கூட வேலை செய்யறவங்களை பார்த்து உங்க ட்ரெஸ் கோடை மாத்திக்காதீங்க. உங்க பேச்சு நடக்க மாறிடக்கூடாது. உங்க சுவாபம் மாறிடக்கூடாது. உங்க லைஃப் ஸ்டைல் மாறிடக்கூடாது. யெரொபெயாம் எகிப்துக்குள்ள உயிர் தப்ப போனான், கரைபட்டு வந்தான். அவன் ஜீவியத்துல தேவனை அசரை பண்ணி துணிகரமாய் வாழ்ந்தான்.